பாடவே கூடாது வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லும் போது நான் டோர் ஓப்பன் பண்ணி பாருறேன், இவர் தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க.
மக்களே, நடிகர் விஷால் அவர்களுக்கு என்னதான் ஆச்சு? 2 நாளாக பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா முழுக்கவே இந்த ஒரு கேள்வி தான் சுற்றிட்டுருக்கு. அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், மதகஜ ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது எப்போ அப்படின்னா 12 வருஷத்துக்கு முன்னாடி. 12 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆக வேண்டியது பல பிரச்சனைகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய பொங்கல் அன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, இந்த மாதிரி இந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்காக விஜய் ஆண்டனி, நம்ம விஷால், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா படத்துடைய இயக்குனர் நம்ம சுந்தர்சி 3 பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து கண்டக்ட் பண்ணி அங்கே பார்த்தீங்கன்னா வந்து பேசிட்டுருக்காங்க. ஸோ அப்படி வந்து பேசும்போது அந்த இடத்துல நம்ம இவர் இருக்கார்ல, விஷால் இருக்கார்ல, அவர் வந்து பேசும்போது அவருடைய அந்த கைகளில் பார்த்தீங்கன்னா நடுக்கம் இருந்தது. அவருடைய அந்த பேச்சுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தொய்வு இருந்தது. அவர் நிற்கிறதே பார்த்தீங்கன்னா ஏதோ கஷ்டப்பட்டு நிற்கிற மாதிரி தான் நம்ம கண்ணுக்கு வந்து தெரிஞ்சுது. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது தான் அந்த இடத்துல இவங்க ஹோஸ்ட்டாக இருந்த இவங்க டிடி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வைரல் ஃபீவர்லாம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு, அதனால தான் இவர் வந்து இந்த மாதிரி இருக்கார், அவருக்கு உடம்பே முடியல அப்படின்னாலுமே இந்த ப்ரொமோஷனுக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரிஸ்க் எடுத்து தான் அந்த ஆடியோ லஞ்சுக்கு சாரி இந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கு வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டிடி அவர்கள் பேசுனதை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. என்ன ஆச்சு, எதனால் வந்து அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னா, ஸோ ஒரு பக்கத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து 2 கோணத்தில் வந்து பார்க்குறேன். ஒரு கோணம் வந்து சோசியல் மீடியாவில் பேசுறது, இன்னொரு கோணம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து என்னுடைய மைண்டில் இந்த மாதிரி வந்து ஓடுது, அதை தான் நான் கூட ஷேர் பண்ணுறேன். ஒரு கோணம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அவருக்கு வந்து இப்போ வந்து உடம்பு சரியில்லை, ஓகே, ஏதோ வைரல் ஃபீவர், அதாவது குளிர்காலம் அப்படின்றனால ஏதோ ஃபீவர் சம்திங் வந்து வந்திருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரெஸ்ட் எடுக்காமல் சரி ஓகே படம் ப்ரொமோஷன் வேறு எவ்வளோ நாள் கழித்து வந்து வருது, நம்மளை நம்பிட்டு வந்து டேரக்டர் வந்து இந்த மாதிரி வந்து படத்தை போட்டு நம்மளுக்காக வந்து பண்ணியிருக்காரு, கதையெல்லாம் வந்து ரெடி பண்ணி நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காரு, நம்மளை நம்பி வந்து ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்திருக்காங்க, நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வந்திருக்கலாம். இவ்வளோ காய்ச்சலாக இருந்தாலுமே நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம். இது ஒரு கோணம். இன்னொரு கோணம் என்ன அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு வந்து நிறைய அப்ரிஷியேஷன்ஸ் வந்து கிடைக்கும். இதே நம்ம விஷால் அவர்கள் பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கு வந்து எக்கச்சக்க அப்ரிஷியேஷன்ஸ் தான் வந்து நிறைய கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஒரு சின்னது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து ஓட்டு போகிறதுக்காக ஒரு முறை வந்து சைக்கிளில் வந்து வந்திருப்பார். அப்படி வந்து வரும்போது விஜயை வந்து எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா வந்து வச்சு பாராட்டி புகழ்ந்து தள்ளினாங்க, ஒரு பெரிய வைரலாக கொண்டு போனாங்க. ஆனால் நம்ம விஷால் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணார். அவரும் பார்த்தீங்கன்னா சைக்கிளில் வந்து வந்தார். அப்படி வந்து வரும்போது அதை வச்சு வந்து எக்கச்சக்க விமர்சனங்களை தான் வந்து பண்ணாங்க. அவர் மேலே வந்து கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்களை மட்டுமே வந்து கொட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் ஏதாவது ஒரு சினிமா வட்டாரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையை வந்து நம்ம விஷால்கிட்ட வந்து கொஷினாக வந்து கேட்கும்போது அவர் ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்கிறார் அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய அந்த பாயிண்ட்டுக்கு சோஷியல் மீடியாவில் விமர்சனங்கள் மட்டும்தான் இருக்குது. அவருக்கு வந்து அவர் சொல்கிறத வந்து சரின்னு சொல்லிட்டு கூட பார்த்தீங்கன்னா யாருமே ஏற்றுக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல வந்து இல்லை. அது வந்து ஏன்னு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. நிறைய இடங்களில் நம்ம விஷால் அவர்களை வந்து நெகட்டிவாக பார்த்த நபர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே வந்து ஆதகம் ஏற்பட்ட காலங்கள்லாம் வந்து உண்டு. ஸோ இப்படி இருக்கும்போது என்னுடைய மைண்ட் தாட் என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு ப்ரொமோஷனாக வந்து இருக்கலாமோ அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வந்து வருது எனக்குள்ளே. இது வந்து மைண்ட் தாட் தான். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம மேலே வந்து எக்கச்சக்க நெகட்டிவான விஷயங்கள் வந்து இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணாலுமே நம்மளை வந்து கழுவி தான் வந்து ஊற்றுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு புது விதமான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு பார்ப்போம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தால் புதுசாக வந்து இவர் வந்து ட்ரை பண்ணியிருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஒரு மாதிரி உடம்பே சரியில்லாமல் உடம்பு சரியில்லாததை போல் ஒரு நடிப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி வந்து மக்கள்கிட்ட வந்து போய் சேருவோம். அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாத ஒரு 20% இருக்குதுன்னா ஒரு 80% கொஞ்சம் வந்து ஆக்டிங்கும் வந்து சேர்த்தி போட்டு இதை வந்து நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பண்ணுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணுது. ஒருவேளை அவர் வந்து அப்படி பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நான் அந்த ஒரு விஷயத்தை வந்து பாராட்டியே தீருவேன். ஏன் பாராட்டுறேன் அப்படின்னா, ஏன்னா ஒருத்தர் மேலே வந்து கண்டினியூவாக வந்து விமர்சனங்கள் மட்டும்தான் வந்து வைக்கிறாங்க. அவர் வந்து செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து யாருமே வந்து பார்க்க மாட்டுறாங்க, பாராட்ட மாட்டுறாங்க. அடுத்த இன்றைக்கி அவருக்கு வந்து அந்த உடல்நிலை சரியில்லை, கை காலெல்லாம் வந்து நடுங்கிட்டு வந்து பேசுகிறாரு, மூஞ்சில் வந்து படபடப்பு தெரியுது, ரொம்ப வந்து தொய்வாக வந்து பேசுகிறாருன்னு சொல்லிட்டு இப்போலாம் எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விஜயகாந்த் அவர்களை வந்து எடுத்து வச்சு வந்து கம்பேரிசன் பண்ணுறாங்க. விஜயகாந்தும் வந்து நம்ம இதே மாதிரி தான் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தோம், ஆனால் அவர் கடைசி காலத்தில் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருந்தார், அதே போல் தான் இவர் வந்து ஆகிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்துக்கு நிகராக வச்சு பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து கம்பேர் பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்து பண்ணுறது வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு வந்து விமர்சனம் இருந்ததுன்னா விமர்சனம் வைக்கணும், அவர் செய்யறது சரியாக இருந்ததுன்னா அதை வந்து பாராட்டணும். அந்த ஒரு இடத்துல வந்து இவரை வந்து யாருமே வந்து வச்சு பார்க்கல அப்படின்றது தான் என்னுடைய ஆதங்கமாக இருக்குது. கண்டிப்பாக அவர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக பண்ணியிருந்தாலுமே அதை வந்து கண்டிப்பாக நான் வந்து பாராட்டுறேன். அப்படியாச்சும் இவர் யாருன்னு சொல்கிறாச்சும் மக்களுக்கு வந்து ஓரளவுக்கு போய் சேர்த்து இவர் செய்யக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு பக்கங்களையும் வந்து எல்லாருமே வந்து பார்க்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ரெக்வஸ்ட்டாக வந்து வச்சுக்கிறேன். ஸோ அவர் மீண்டும் நலமுடன் திரும்ப வர நான் வந்து ஆண்டவனை வந்து பிரார்த்திக்கிறேன். அவர் வந்து ஒன்றும் கிடையாது, உடம்பு சரியில்லாமல் தான் இருக்கார், நல்லபடியாக வந்து ரிட்டர்ன் ஆயிடுவார். ஆனால் பார்க்கும்போது நம்மளுக்கு ஏதோ ரொம்ப வயசான மாதிரியும் ரொம்ப என்ன சொல்கிறது, அவ்வளோதான், இனிமேலுக்கு வந்து இவர் வந்து ஒரு நார்மல் கண்டிஷனுக்கே வந்து வரமாட்டார் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து பார்க்கும்போது வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க.